வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது நம்ம திருச்சி ஜங்ஷனில் இருக்கோங்க. திருச்சியிலிருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு பயணிகள் ரயிலில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. பயணிகள் ரயில் தான் 120 கிலோமீட்டர் இங்கேருந்து போகுது தான். ஆனாலும் குறுகிய நிறுத்தத்தில் நின்று செல்லக்கூடிய அந்த ரயிலில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஏற்கனவே இந்த ட்ரெயினுக்கு பிற்பகல் 1:10 மணிக்கு டைமிங் அப்படிங்கிறது இருந்தது. புதிய கால நேர அட்டவணையின் பிரகாரம் 4:20க்கு மாற்றிருக்காங்க. நேர மாற்றத்துக்கு அப்புறம் இந்த ரயிலுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயின் இல்லாத போது 4:50 மணிக்கு கிளம்பக்கூடிய வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸில் கூட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ட்ரெயின் விட்டதுனால வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸில் கூட்டம் குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே இருந்து, அதாவது திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் நம்முடைய ட்ராவல் அப்படிங்கிறது இருக்க போது. வாங்க, எப்போ வந்தாலுமே திருச்சி கூட்டம் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணிங்க. ஓரளவு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் இதற்கடுத்து நிறைய ட்ரெயின்கள் புறப்படுறதுனால எப்பயுமே கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜங்ஷன். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தின் மையத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக எல்லா ரயில்களுமே இங்கே கிராஸ் ஆகி போகும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போது நம்ம போகக்கூடியது மயிலாடுதுறை வரைக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்காக டிக்கெட் எடுக்கணும் இல்லையா? டிக்கெட் கவுண்டரும் கூட்டம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதனால் டிக்கெட்டை எடுத்துடலாம். டிக்கெட்டை எடுத்தாச்சுங்க. மயிலாடுதுறைக்கு 65 ரூபா. சாக் ஆகிட்டேன் நான். ஏன்னா இது ஒரு முன்பதிவு செய்யப்படாத ரயில். ஆனால் இதில் எப்படி 65 ரூபா டிக்கெட்டு? 30 ரூபா தான் ஆகும். 65 ரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. நம்ம ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் வரும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்த்தாகணும். நம்ம ட்ரெயின் 7வது பிளாட்ஃபார்மில் வரும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. பெரும்பாலும் இங்கிருந்து புறப்படக்கூடிய பயணிகள் ரயில், டெமோ வகையிலான ரயில், மெமோ வகையிலான ரயில் எல்லாமே 6, 7 இந்த மாதிரியான ரயில் பிளாட்ஃபார்மில் இருந்து தான் புறப்படும். அதனால் 7வது பிளாட்ஃபார்ம் அப்படின்னு போட்டிருக்காங்க. வழக்கமாக 6, 7 இந்த மாதிரி மாறி மாறி புறப்படும். இன்றைக்கி 7வது பிளாட்ஃபார்ம் அப்படின்னு போட்டிருக்கிறதுனால நம்ம 7வது பிளாட்ஃபார்ம் நோக்கி நடந்து போகலாம். ஓரளவு கூட்டம் அப்படிங்கிறது இருக்குது. திருச்சியை பொறுத்தளவில் இப்போ இருக்கக்கூடிய எல்லா ரயில் நிலையங்கள்லையும் எக்ஸலேட்டர் வசதி அப்படிங்கிறது இருக்குது. 7வது பிளாட்ஃபார்மில் இறங்கி நம்ம ட்ரெயின் இருக்கும், அதை நம்ம பார்த்துடலாம். 7வது பிளாட்ஃபார்மில் இறங்கி பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயினையே காணோம். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வருது அப்படின்னா, 7வது பிளாட்ஃபார்மில் மயிலாடுதுறை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இருக்குன்னா இங்கே இருக்கணுமே. பிளாட்ஃபார்ம் பெருசு தான், ஆனால் நம்ம போகக்கூடியது 8 பெட்டிகள் கொண்ட பயணிகள் ரயில். அதனால் அந்த இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயினுக்கான நம்பர் 16834. இப்போ தான் தெரியுது எதுக்கு 65 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு. பயணிகள் ரயில்னா ஆரம்பத்தில் 0 அப்படின்னு ஆரம்பிக்கும், இல்லை தான் 6ன்னு ஆரம்பிக்கும். 0ன்னு ஆரம்பித்தா சிறப்பு கட்டண ரயில்கள், கட்டணம் அதிகமாக இருக்கும். 6ன்னு ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதில் கட்டணம் நார்மல் கட்டணம் தான். 120 கிலோமீட்டர் செல்லக்கூடிய இந்த ரயிலில் வந்து 16834 அப்படிங்கிற நம்பர் இருக்கிறதுனால இது எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயிலாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ட்ரெயின் நின்று செல்லக்கூடிய வழித்தடங்கள் இடம் அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவு, ஸ்டாப்பிங் குறைவு அப்படிங்கிறதுனால இப்போது நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ட்ரெயினில் ஏறிட்டோம். கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பக்கத்து பிளாட்ஃபார்மில் திருப்பாதிரை புலியூர் வரைக்கும் செல்லக்கூடிய டெமு வகையிலான ரயில் அப்படிங்கிறது நிற்கிது. இது நம்ம போகக்கூடிய ட்ரெயின் மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். சரியாக 4:20 மணிக்கு கிளம்பும். இதில் ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஓட்ட வழியாக தாங்க நம்ம வீடியோ எடுக்க முடியும். நம்ம ஜன்னலில் எப்படியாவது ஃப்ரீயாக இருக்கும், ஜன்னல் ஓரமாக சீட்டை பிடிச்சி உட்காரலாம்னு பார்த்தா ஃபுல்லாக வலக்கம்பியை போட்டு அடிச்சிட்டாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் இருந்து நம்ம வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது சிரமமான விஷயம்தான். முன்னாடி இந்த ட்ரெயின் நான் சொன்ன மாதிரி 1:10 மணிக்கு கிளம்பிட்டு இருந்துச்சு. இதற்கு அடுத்து மயிலாடுதுறையிலிருந்து வரக்கூடிய அதுவும் எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில் தான். ஆனால் 30 ரூபா கட்டணத்துக்கே ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. அது எந்தெந்த டயத்தில் இருக்குது அப்படிங்கிறத நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த ட்ரெயினில் நம்ம கிளம்பியாச்சுங்க. இந்த ட்ரெயின் நிற்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அதற்கடுத்து நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூதலூர் ரயில் நிலையம்தான். ஊடையில் சின்ன சின்ன ஸ்டேஷன்லலாம் எல்லா ரயில்களுமே நின்று செல்லும் பயணிகள் ரயில். இது அன்ரிசர்வ்டு ட்ரெயினாக இருந்தாலும் கூட பூதலூரில் தான் நிற்கும். பூதலூரை தாண்டினதுக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர் தான். ஆக்சுவலாக நம்ம பிளான் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயினில் மயிலாடுதுறை வரைக்கும் போயிட்டு அதற்கடுத்து மயிலாடுதுறைக்கு இந்த ட்ரெயினானது 6:50 மணிக்கு போகும். ஒரு 10 நிமிஷம் கேப்பில் இன்னொரு பயணிகள் ரயிலை பிடிச்சி தஞ்சாவூருக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது எக்ஸ்பிரஸ் வகையிலான ட்ரெயின், நிறைய நிறுத்தங்கள்ல நிற்காது. ஆனால் நம்ம வரக்கூடிய ட்ரெயின் அப்படிங்கிறது எல்லா நிறுத்தங்கள்லையும் நிற்கும். பாபநாசம் முதல் கொண்டு, பாபநாசத்தில் இந்த ட்ரெயினுமே நிற்கும் தான். சாமிமலை மற்றும் இன்னும் சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துடலாம். அந்த ஏரியாவை நம்ம இது வரைக்கும் பார்த்தது இல்லையே அப்படின்னு நினச்சி தான் இந்த ட்ரெயினில் நம்ம ஏறி இருக்கோம். அந்த பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போக போக பார்க்கணும். இப்போ பொன்மலை அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்கு ஸ்டாப்பிங்லாம் கிடையாதுங்க. இந்த ட்ரெயின் கடந்து போகக்கூடிய ஸ்டேஷன்களில் ஒன்று. இந்த பொன்மலை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பெரும்பாலும் திருச்சியில் இடப்பற்றாக்குறை அப்படின்னு இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ரயில்களை எல்லாம் பொன்மலையில் தான் நிறுத்தி வைப்பாங்க. அதை வச்சு இது பொன்மலை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பூதலூருக்கு அப்புறம் தஞ்சாவூர் தான். தஞ்சாவூருக்கு அப்புறம் தஞ்சாவூர் வரைக்குமே இந்த பாதை அப்படிங்கிறது இரட்டை ரயில் பாதையாக இருக்கிறது. தஞ்சாவூருக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாபநாசம் தான். பாபநாசத்தை தாண்டின உடனே கும்பகோணத்தில் இந்த ரயிலானது நிற்கும். பயணிகள் ரயில் எல்லாமே கும்பகோணம் போகிறதுக்கு முன்னாடியே பல்வேறு இடங்களில் நிற்கும். உடையில சாமிமலை அப்படிங்கிற இடம் கூட வருகிறது, தாராசுரம் அப்படிங்கிற இடம் கூட வருகிறது, அதெல்லாம் நிற்கும். ஆனால் இந்த ரயில் அப்படி நிற்கிறது கிடையாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, வயல்கள் எல்லாம் அறுவடைக்கு தயாராகிவிட்டது. சில வயல்கள் எல்லாம் அறுவடை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. தஞ்சை தரணி அப்படிங்கிறது நெற்களஞ்சியம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். எங்கே பார்த்தாலுமே வயல்வெளிகள் தான் அதிக அளவில் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. கும்பகோணத்துக்கு அப்புறம் இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடுதுறை அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நின்று செல்லும்.
ஆடுதுறை ரயில் நிலையத்திற்கு அப்புறம் இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் குத்தாலம் அப்படிங்கிற நிறுத்தத்தில் இருக்கும். அதற்கடுத்து கடைசியாக இந்த ரயில் சென்று சேரக்கூடிய இடம் மயிலாடுதுறை. மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய மெமு வகையிலான ட்ரெயின் தான். ஆனால் என்னமோ தெரியல, கிளம்புனதுல இருந்தே ட்ரெயின் லேட்டுங்க. ஆக்சுவலாக நம்ம பிளான் அப்படிங்கிறது சரியான முறையில் வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூதலூர் அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிடுவோம். இது எல்லாமே இரட்டை வழி ரயில் பாதை அப்படிங்கிறதுனால தஞ்சாவூர் வரைக்குமே நமக்கு பிரச்சனை இல்லை. எந்த கிராசிங்கையும் நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஆனாலும் பிளாட்ஃபார்ம் பற்றாக்குறை தஞ்சாவூரில் இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பிளாட்ஃபார்ம் பற்றாக்குறையெல்லாம் கிடையாதுங்க. இன்னும் அதிகப்படியான ரயில்கள் கூட இயக்கலாம். ஆனால் சில ரயில்களுக்காக நிறுத்த வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. சரி, நான் சொன்னேன் இல்லையா, மயிலாடுதுறை மற்றும் திருச்சி இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடைப்பட்ட அந்த ரயில்களில் 30 ரூபா கட்டணத்தில் இயங்கக்கூடிய ரயில்கள், அதை சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போது நம்ம பூதலூர் ரயில் நிலையத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இந்த ரூட்டில் ஓடக்கூடிய ரயில்கள்லேயே 30 ரூபா கட்டணத்தில் இயங்கக்கூடிய ரயில் ஒரே ஒரு ரயில் மட்டும்தாங்க. அது காலையில் 6:05 மணிக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படும். இந்த ரயிலில் கும்பகோணத்துக்கு 25 ரூபா, மயிலாடுதுறைக்கு 30 ரூபா அவ்வளோதான் இருக்கும். இந்த ஒரே ஒரு ட்ரெயினில் மட்டும்தான் கட்டணம் குறைவு. மற்ற எல்லா ரயில்கள்லையுமே கட்டணம் அப்படிங்கிறது 65 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அந்தியோதயாவில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இந்த டெல்டா பகுதியை பொறுத்தளவு மெயின் லைன் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிறையவே இருக்குது. இப்போது நிரந்தரமாக்கப்பட்டிருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி தாம்பரம் ரயிலும் கூட இப்போதைக்கு சிறப்பு கட்டண ரயில் தான். ஆனால் இதற்கடுத்து நிரந்தரமாகும் போது கட்டணம் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. பூதலூரில் இருந்து நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சுங்க. பூதலூரில் இருந்து கிளம்பி அதற்கடுத்து நமக்கு இருக்கக்கூடிய அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர் தான். ஆனால் தஞ்சாவூர் போகிறதுக்கு முன்னாடி எங்கேயுமே நம்ம நிற்காமல் போகுமா அப்படிங்கிறது டவுட்டு. ஏன்னா இந்த ட்ரெயின் இப்போ லேட்டாக போய்கிட்டு இருக்கு. ஆப்போசிட்லேருந்து காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் வரக்கூடிய டெமோ ட்ரெயினும் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரெயினுக்கு பிளாட்ஃபார்முக்கு வழிவிட்டு நம்ம ட்ரெயின் எந்த டயத்துக்கு போகுது அப்படிங்கிறது நமக்கு சத்தியமாக தெரியல. அந்த ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தான் நிச்சயமாக நம்ம செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இப்போது ஆலங்குடி அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஹால்ட்டெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் ட்ரெயின் ஸ்லோவாகிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த ட்ரெயின் பிளாட்ஃபார்மை காலி பண்ணுறதுக்காக இந்த ட்ரெயின் அங்கே நிற்கிதா அப்படிங்கிறது தெரியல. இந்த ட்ரெயின் வழக்கமாக செல்லக்கூடிய பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது வேறு. இப்போதைக்கு 1வது பிளாட்ஃபார்ம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ட்ரெயின் இந்த நேரத்துக்கு நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் வரக்கூடிய அந்த டெமு வகையிலான ரயில் 1வது பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு இருக்கு. அந்த ட்ரெயின் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சரியாக 40 நிமிஷம் லேட்டுங்க. இந்த ஸ்டேஷனில் நம்ம இப்போ கிளம்பும்போது டயத்தை பார்த்தோம் அப்படின்னா 5:50 மணி ஆகுது. இன்னொரு 10 நிமிஷத்தில் தஞ்சாவூருக்கு போயிடும். 6 மணிக்கு போயிடும்னு வைங்களேன்.
இதற்கடுத்து நம்ம மயிலாடுதுறைக்கு போனோம்னா சரியாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, எப்படியும் இப்போ போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த லேட்டு பிரகாரம் பார்த்தாலும் 40 நிமிஷம் ஆகாது. ஸ்லாக்கிங் டைம்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு 7:05 7:10க்கெல்லாம் போயிடும். அப்படி போகும்போது நிச்சயமாக நம்ம பிளான் பிரகாரம் அந்த தஞ்சாவூர் வரைக்கும் வரக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயினில் குறைந்த கட்டணத்தில் நம்மால் வர முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த பிளானை நம்ம மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை மட்டும்தான். இந்த வயல்களெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, தஞ்சை பகுதி நெருங்க நெருங்க இந்த மாதிரி அதிகப்படியான வயல்களை நம்மால் பார்க்க முடியும். இதெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய வயல்வெளிகள். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளாகவே அறுவடை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. வந்தாச்சுங்க, நம்ம தஞ்சாவூருக்கு வந்தாச்சு. நம்ம பிளானை கேன்சல் பண்ணியாச்சு. இந்த ட்ரெயினு இங்கேருந்து கிளம்பும் போதே மணி 6 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வர்றது அப்படிங்கிறது சிரமந்தான். 65 ரூபா டிக்கெட் எடுத்தோம், ஆனால் இங்கே வந்து இறங்கிட்டோம் அப்படிங்கிற வருத்தம் தான். இருந்தாலும் பரவாயில்ல, ரயில்களை பொறுத்தளவு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கேப்பில் நம்ம பிளான் பண்ணால் சரியாக இருக்கும். ஆனால் இமீடியட்டாக பிளான் பண்ணால் இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். சரி, பரவாயில்ல, இன்னும் அடுத்து வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமாக அந்த பயணத்தை கன்டினியூ பண்ணுவோம்.
இப்படி தாங்க நம்ம ஒன்று ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது மாறுறது அப்படிங்கிறது இயற்கை தான். அந்த வகையில் நம்ம மயிலாடுதுறை வரைக்கும் போகிறதுக்கு டிக்கெட்டும் எடுத்திருந்தோம். 65 ரூபா. நார்மலாக ட்ரெயினில் போனால் 30 ரூபா தான். இது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 65 ரூபா. ஆனால் மயிலாடுதுறை வரைக்கும் போக முடியல. காரணம் லேட்டு, 40 நிமிஷம் லேட்டு. இதுக்கப்புறம் போய் நம்ம ப்ரோக்ராம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சரி, இந்த வீடியோ இதோட நான் என் பண்ணிக்கிறேன். தஞ்சாவூரில் அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.